அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக மலேசியாவிற்கு செல்வதற்கு பல்வேறு வேலைவாய்ப்பிற்காக விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக மலேசியாவிற்கு பல்வேறு வேலைவாய்ப்புகளுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதை குறித்து தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்க்கலாம். மலேசியாவில் பணிபுரிய QC inspector, piping engineer, planning engineer, tendering engineer, piping foreman, pipe fitter மற்றும் TIG and arc welder CS தேவைப்படுகிறார்கள். விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். மலேசியாவில் பணிபுரிய BE மற்றும் BTech தேர்ச்சி பெற்று 3 முதல் 5 வருட பணி அனுபவத்துடன் 24லிருந்து 42 வயதுக்கு உட்பட்ட QC inspector பணிக்கு மாத வருமானம் ரூபாய் 70,000 முதல் 80,000 வரையிலும், Piping Engineer பணிக்கு ரூபாய் 60,000 முதல் 80,000 வரையிலும், PLANNING ENGINEER பணிக்கு ரூபாய் 70,000 முதல் 84,000 வரையிலும், TENDERING ENGINEER பணிக்கு ரூபாய் 70,000 முதல் 76,000 வரையிலும், பைப்பிங் போர்மேன் பணிக்கு ரூபாய் 54,000 முதல் 62,400 என்ற அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும். மேலும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தேர்ச்சி பெறாதவர்கள் டிக் மற்றும் ஆர்க் வெல்டர் பணிக்கு மாத வருமானம் ரூபாய் 41,600 முதல் 50,000 வரையிலும், பைப்பு ஃபிட்டர் பணிக்கு 38,000 முதல் 50,000 என்ற அடிப்படையில் ஊதியம் வழங்கப்படும். இவர்களுக்கான உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு வேலை அளிப்பவரால் இலவசமாக வழங்கப்படும். மேற்குறிப்பிட்டுள்ள பணிக்கு செல்பவர்கள் விசா கிடைத்த பின்னர் இந்நிறுவனத்திற்கு, அதாவது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக ரூபாய் 35,400 மட்டும் செலுத்தினால் போதுமானது. இது ஒரு அரசு நிறுவனம் என்பதால் எந்த இடைத்தரகரும் இல்லை. ஆகவே வேலை நாடுனர்கள் எந்த ஒரு அச்சமுமின்றி இந்த அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளலாம். மேலே குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு செல்ல விருப்பமுள்ள ஆண் பணியாளர்கள் ovemclnm@gmail.com என்ற மின்னஞ்சலுக்கு தங்களின் சுய விவரம் அடங்கிய விண்ணப்ப படிவம், கல்வி, பணி அனுபவ சான்றிதழ் மற்றும் புகைப்படம், அதாவது resume, passport original and copy, Aadhaar copy and photo ஆகியவற்றை 29/5/2025க்குள் அனுப்பவும். மேற்சொன்ன மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளமான www.omcmanpower.tn.gov.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாகவும் நீங்கள் தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன நிர்வாக இயக்குநர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே MALAYSIA நாட்டிற்கு வேலைக்கு செல்ல விருப்பமுள்ள மேற்சொன்ன தகுதியுடைய வேலை நாடுனர்கள் இந்த நிறுவனம் வழியாக விண்ணப்பித்து வேலை வாய்ப்பு பெற்றுக் கொள்ளலாம். மேலும் இதை குறித்த தகவல்கள் அறிய www.omcmanpower.tn.gov.in என்ற இந்த அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணி அப்படியே கீழே வந்தீங்கன்னா தற்போதைய வேலை வாய்ப்புகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல Malaysia tendering engineer, planning engineer, piping engineer ஆகிய பணிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான லிங்க் தகவல்கள் அனைத்துமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மலேசியா நாட்டிற்கு வேலைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.